பழனி வந்து பாண்டியன் கிட்ட இனிமே நான் உங்கள் வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாண்டியன் வந்துட்டு எனக்கு ஏற்கனவே தெரியும் உன்னால் அந்த வீட்டில் இருக்கவே முடியாதுன்ட்டுன்னு, இப்போ நீ என் வீட்டுக்கே வந்துட்டல, எனக்கு அதுவே போதும்டா. பாண்டியன் வந்து சக்திவேலையும் முத்துவேலையும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும் போதாது, அன்னைக்கு ஊர் பேசதான் செய்யும், அண்ணனுங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு. இதுக்கு மேலே குடித்தனம் என் வீட்டில் தான் இருக்க போறாங்க, அண்ணனுங்க வீட்டில் இல்லாமல் என்ன அக்கா வீட்டில் போய் குடியிருக்க போறாங்கன்னு ஊரே பேசும். இன்னைக்கு உங்களுக்கு கேவலமா இல்லையா? அன்னைக்கு கல்யாண மேடையில என்னை மேடையே ஏற விடாம எவ்வளோ கேவலப்படுத்துறீங்க, அன்னைக்கு நான் அமைதியாக தானே இருந்தேன், இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ அசிங்கப்பட போறீங்க, நீங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க போறீங்க. இதையெல்லாம் கேட்ட சக்திவேலும் முத்துவேலும் ஓவரா டென்ஷன் ஆயிட்டு பாண்டியனை பார்த்துட்டு, டேய் கொஞ்சம் வார்த்தையை அளந்து பேசு, நீ எவ்வளோ கேவலப்பட போறன்னு நீயும் பார்க்க தான் போற, அதை நாங்களும் பார்க்க தான் போறோம். சுகன்யா வந்து மனசுக்குள்ளேயே இவர் வேற எதுக்கு இப்படி பண்றாருன்னு தெரியல, நம்ம அங்கேயே இருந்திருந்தா கூட நல்லா வசதியா வாழ்ந்திருக்கலாம் போல, இங்க போய் இனி நம்ம கஷ்டப்பட தான் போறோம், இனி நான் யாருங்கிறத காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள காலடி எடுத்து வைக்கிறாங்க. கோமதிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, எப்படியோ நம்ம தம்பி நம்ம கிட்டே வந்தாச்சுல்ல, இனி நம்ம நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போயிட்டு ஏதாவது ஸ்வீட் எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கும் சுகன்யாக்கும் கொடுக்குறாங்க. சுகன்யா வந்துட்டு எல்லாருமே உட்காருங்க, நான் தான் வந்து காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுப்பேன், என்னோட காஃபி எப்படி இருக்குது மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து பாண்டியனுக்கு கொடுக்குறாங்க. பாண்டியன் வந்துட்டு ஆஹா சுகன்யா ரொம்பவே சூப்பரா இருக்கு, கோமதியோட சூப்பரா சமைப்ப போல அப்படின்றாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.